வாங்க. மெடிக்கல் டீம்ல எல்லாருக்குமே லஞ்ச் இருக்கு சார். ஒரே ஒரு
திருவள்ளூர் மாவட்ட இருசக்கர வாகன பழுது பார்ப்போர் சங்கம் சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் சென்னை மதுரவாயல் சீமா தமிழ் நகர் பகுதியில் உள்ள கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் அப்பகுதியை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று எலும்பியல், தோல், காது, மூக்கு, தொண்டை, குழந்தை நல மருத்துவம் உள்ளிட்டவற்றிற்கு தங்கள் உடல் பரிசோதனை செய்து கொண்டு அதற்கு ஏற்ற இலவச மருந்துகளையும் வாங்கிச் சென்றனர். அதே போன்று கண் பரிசோதனை நடைபெற்றது. மேலும் கண் சம்பந்தமான நோய்களுக்கு இலவச அறுவை சிகிச்சை செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த மருத்துவ பரிசோதனைகளை லலிதாம்பிகை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இலவசமாக பொதுமக்களுக்கு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி பயில சங்கம் சார்பில் நிதியுதவியும் அளிக்கப்பட்டது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் யோகேஷ். திருவள்ளூர் மாவட்டம் இருசக்கர மோட்டார் வாகனம் பழுது பார்ப்போர் தொழிலாளர்கள் நல சங்கத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கிறேன். திரு அண்ணன் ஜானகிராமன் அவர்கள் தமிழ்நாடு இருசக்கர வாகனம் பழுது பார்ப்போர் சங்கத்துடைய மாநில தலைவர் மற்றும் அகில இந்திய தலைவர் அண்ணன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. எங்க சங்கத்துடைய ஆமா ஜானகிராமன் அண்ணன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அதே திருவண்ணாமலை சங்கத்துடைய பொருளாளர் அண்ணன் சசிகுமார் அண்ணன் வந்திருக்கிறாரு எங்க சங்கத்துடைய இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறதுக்காக. அதே மாதிரி மாநில சங்கத்துடைய ஆலோசகர் அண்ணன் ஷாஜகான் அண்ணன் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இந்த ப்ரோக்ராம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் எங்க மெக்கானிக் சமுதாயத்துக்காக கிட்டத்தட்ட எங்க சங்கத்துல வந்து ஒரு 700 750 மெம்பர் இருக்கிறாங்க. இது இல்லாம பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ ஆலோசனை மற்றும் அறுவை சிகிச்சை இலவசமா பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாம மருந்துகளும் இலவசமா வழங்குறோம். இது மட்டும் அல்லாமல் எங்களுடைய சங்கத்துடைய உறுப்பினர்களுடைய குழந்தைகளுக்கு 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு வருடம்தோறும் பாராட்டுச் சான்று மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி அவங்கள வந்து கௌரவப்படுத்துகிற நிகழ்ச்சியாக இதை வருஷம் வருஷம் நாங்கள் தொடர்ந்துக்கணும். இதுக்கு வந்து பொதுமக்களுடைய சப்போர்ட்டும் எங்கள் உறுப்பினர்களுடைய சப்போர்ட்டும் இருக்குது. இது எப்பவுமே இது கிடைக்கணும். இது அடுத்த இதை வந்து எங்கள் மாநில தலைவர்கள் இதை பற்றி பேசுவார் அவர்.
தற்போது இந்த சங்கம் சங்கத்துடைய தலைவர் வீரபாண்டி, சங்கத்துடைய செயலாளர் யோகேஷ், சங்கத்துடைய பொருளாளர் கோதண்டன், சங்கத்துடைய ஆலோசகர் அண்ணன் ஷாஜான் அவர்கள் இப்படிப்பட்ட நிர்வாகத்தின் மூலமாக ஒரு திறமையாக உறுப்பினர் நலனுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமாக இந்த சங்கமானது என்ன செய்கிறார்கள், என்ன செய்ய போறாங்க என்று சொன்னால், கிட்டத்தட்ட 700 பேருக்கு மேற்பட்ட உறுப்பினர்களுக்கு இப்போ தற்போது புதிய வாகனங்கள் தயாரிக்கிறாங்க நிறுவனங்கள். அது தொழில்நுட்பம் புதிய புதிய தொழில்நுட்பத்தினால பழுதடையும் போகும்போது உறுப்பினர்கள் வந்து அது எளிதாக அந்த பழுது நீக்கி தருவது சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆக இது மத்திய மாநில அரசுகள் செய்ய வேண்டிய இந்த பணியை நாங்கள் கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகளாக சுயமாக எங்களில் இருக்கக்கூடிய ஒருவரை திறமையாளராக தேர்வு செய்து அவர் மூலமாக இந்த பயிற்சிகளை நாங்கள் கொடுத்து வருகிறோம். அதுல வந்து ராயல் என்ஃபீல்டு பயிற்சிகள் மரியாதைக்குரிய புதுப்பேட்டையில் இருக்கக்கூடிய திரு ஜாஃபர் அவர்கள் அவர் மூலமாக, திரு முனியன் அவர்கள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு பயிற்சி கொடுத்திருக்கோம். அதே போல வந்து எலக்ட்ரிக்கல் வாகனங்கள், இந்த பிஎஸ்சிக்கு வாகனங்களுக்கும் மாநில சங்கத்தோட பயிற்சி நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதே போல எங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையாக தங்கள் வாயிலாக நாங்கள் தெரிவிக்கின்றோம், மத்திய மாநில அரசுக்கு எங்களுக்கு வாரியம் என்று தனி நல வாரியம் இல்லை. இது பல ஆண்டுகளாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் செய்து வருகிறோம். இருந்தாலும் எந்த அரசு ஆட்சியாளர்களும் அதுக்கு முன்னெடுத்து செய்வதில்லை. இந்த வாயிலாக ஒரு கோரிக்கை வைக்கின்றோம் அரசுக்கு. அதே போல இன்னும் ஒரு வார காலத்தில் இந்த சங்கத்துடைய உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 700 பேருக்கு BS6 வாகனம் ஒரு மிகப்பெரிய பயிற்சியாக கொடுக்க நாங்கள் காத்துட்டு இருக்கோம் உறுப்பினர்களுக்கு. இது வந்து தொடர்ந்து இது தமிழ்நாடு முழுவதும் எங்கள் அமைப்பு மூலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.